அதிகாலை தொழுகை நேரம். தெருக்கள் அமைதியாக, உலகம் தூக்கத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு முதியவர் மெதுவாக நடந்து கொண்டிருந்தார். கையில் ஒரு சிறிய விளக்கு, கால்கள் நடுங்கினாலும் முகத்தில் ஒரு அமைதி. அவர் போகும் திசை பள்ளிவாசல். அதே தெருவில் ஒரு வீட்டின் ஜன்னல் அருகே ஒரு இளைஞன் படுத்துக் கொண்டிருந்தான். மொபைல் கைபேசி கையில், அலாரம் அடித்தும் இன்னும் கொஞ்சம் தூங்கலாம் என்று தொழுகையை விட்டுவிட்டவன். அந்த முதியவரை பார்த்ததும் இளைஞனின் மனம் ஏதோ ஒன்று குத்தியது. இவருக்கு வயசு, உடம்பு சரியில்லை போல, இருந்தும் பள்ளிவாசலுக்கு போகிறார். நான் இளைஞன், ஆரோக்கியம் இருக்கிறது, ஆனாலும் வேலை, தூக்கம், மொபைல், சோம்பல் இதையெல்லாம் காரணம் சொல்லி நான் தொழுகையை விட்டுவிட்டேனே. அல்லாவை அழைக்க குரல் கேட்கும்போது இவர் போகிறார், நான் ஏன் போகவில்லை? இளைஞனின் கண்கள் நனைந்தன. அவனுக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. அவன் நினைத்தான், எனக்கு நேரமில்லை என்றேன். ஆனால் மொபைலுக்கு நேரம் இருந்தது, தூக்கத்திற்கு நேரம் இருந்தது, எல்லாவற்றிற்கும் நேரம் இருந்தது. அல்லாவிற்கு மட்டும் இல்லை. அந்த நேரத்தில் பள்ளிவாசலிலிருந்து அதான் ஒலித்தது. அந்த அதான் இளைஞனின் இதயத்தையே உலுக்கியது. அவன் உடனே மொபைலை வைத்தான், உழு செய்தான், அவசரமாக வீட்டை விட்டு வெளியே ஓடினான். பள்ளிவாசல் வாசலில் அதே முதியவர் நின்றிருந்தார். இளைஞனை பார்த்ததும் அவர் சிரித்தார். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் அந்த சிரிப்பு இளைஞனுக்கு ஒரு பெரிய பாடம். அல்லாஹ் அழைக்கும்போது வயது ஒரு காரணமல்ல, சோம்பல்தான் காரணம். அந்த நாள் முதல் இளைஞன் ஒரு முடிவெடுத்தான். எந்த காரணமும் சொல்லி இனி தொழுகையை விடமாட்டேன். இன்று நாமெல்லாம் வேலை, தூக்கம், கவலை, சோஷியல் மீடியா, வெளியே சுற்றுவது என்று பல காரணங்கள் சொல்கிறோம். ஆனால் அல்லாவை சந்திக்க நேரமில்லை என்றால் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? வ அகிமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூர்வதற்காக தொழுகையை நிலைநாட்டுங்கள் என அல்லாஹ் கூறுகிறான். அல் குர்ஆன் 20:14.